எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் பேசிக்காக நான் என்னோட ஒரு சின்ன இன்ட்ரோ ஒன்று கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து 2021ல சாரோட ஒரு 3 days program ஒன்று அட்டன் பண்ணேன். அந்த ப்ரோக்ராம் எப்படி அட்டன் பண்ணேன் அப்படின்னா, அப்போ நான் வந்து ஒரு 4-5 இயர்ஸ் வந்து கார்பரேட் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். வழக்கமாக எல்லாருக்குமே வர அந்த இதுதான், எப்படியா வேலையை விட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்தப்ப என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணாரு. அவர்கிட்ட என்ன ப்ரோ, அவர் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 70-80K கிட்ட சேலரி வாங்கிட்டு இருந்தாரு. அவர் தான் ஒரே ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் அவரோட ஃபேமிலிக்கு. என்ன ப்ரோ திடீர்னு ரிசைன் பண்றீங்க என்னன்னு கேட்குறப்ப அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி, இந்த மாதிரி சார்கிட்ட தான் உங்களோட ஸ்டூடெண்ட் அவர், அவர்கிட்ட நான் கோர்ஸ் பண்ணேன் தம்பி, இது மாதிரி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு, அதனால நான் வந்து பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு அந்த பக்கம் போக போறேன் அப்படின்ட்டு அவர் ஆல்ரெடி கிளாஸ் முடிகிறப்பே ஒரு பாதி அளவுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு போய் அப்பதான் அவர் வந்து இந்த மாதிரி 3 days program ஒன்று வருது, நீ சும்மா அட்டன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு வந்து அப்போ வந்து எக்ஸ்போர்ட்ல வந்து ஐடியாவே இல்லை. இப்போ இங்கே நிறைய பேர் வந்து வெளியிலலாம் போய் எக்ஸ்போர்ட்னா என்ன எல்லாமே பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னன்னா அந்த இதை விட்டு வெளியே வரணும், அது மட்டும்தான் ஒரே ஒரு இதா இருந்துச்சே தவிர நான் எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட பெரிய இதா இல்லை. ஆனா அந்த 3 days program attend பண்ணதுக்கப்புறம் ஒரு சார் வந்து எப்படின்னா அவ்வளோ இன்புட் கொடுத்தாரு. இப்போ அதே விஷயத்த வந்து நாங்கள் வந்து கத்துக்கணும் வெளியே வந்து அப்படின்னா எனக்கு ஒரு 4-5 இயர்ஸ் ஆயிருக்கும் அந்த விஷயத்த நான் கத்துக்கிறதுக்கு. அதை வந்து ஒரு 3 டேஸ்ல அவர் வந்து அவ்வளோ இன்புட் கொடுத்தது வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. சரி ஓகே, நம்மளும் போனா ரிசைன் பண்ணிட்டு போனா நம்மளால பிசினஸ் பண்ண முடியும் அப்படின்னு. அது இல்லாம ஃப்ராங்கா சொன்னா எனக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இருந்துச்சு. அப்போ வந்து ஆல்ரெடி பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அப்பா வந்து லோக்கலா ஒரு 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 சின்ன லெவல்ல பண்ணிட்டு இருந்தாரு. சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு பிசினஸ் பக்கம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து கோர்ஸ் போகணும்னு ஆசை தான். ஆனா அந்த டயத்துல வந்து என்னால அதுக்கான டைம் எதுவுமே அமையல. என்னால வந்து ஃபுல் டைம் கோர்ஸ் வந்து எடுக்க முடியல என்னால. அதனால சரின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் வந்துட்டு சார் வந்து 3 டேஸ்ல சொல்லி கொடுத்த நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் பிஸ்னஸ்ல. எங்கெங்க மார்க்கெட்டிங் பண்ணலாம், நம்ம காம்படிட்டரோட ப்ரைஸ் எப்படி எடுக்கிறது, நம்ம ப்ரைஸ் எப்படி கோட் பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்போ அந்த 3 டேஸ்ல எப்படின்னா அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை விட கொஞ்சம் டீட்டெயிலாக அப்போ சொல்லியிருந்தாரு. அதை பார்த்துட்டு கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிஸ்னஸ்லாம் ஓரளவுக்கு என்னதான் அப்பா பிஸ்னஸ் சப்போர்ட்டிவா இருந்தாலும் நான் உள்ள வந்து ஒரு 2 மந்த்ஸ்லயே ஓரளவுக்கு பிக்கப் பண்ணி வந்துட்டேன். சேல்ஸை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சார் சொல்லி கொடுத்ததை நிறையா தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை வச்சு தான் போயிட்டு இருந்தது. உடனே சரி நம்ம வந்து அப்போ கோர்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி முடிவு பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு.
அது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்க வந்து வெளியே இருந்து நம்ம வந்து கத்துக்கிட்டு நம்மளாம் அடிபட்டு கத்துக்கிட்டு கண்டிப்பா பண்ணலாம். இப்போ இந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட 30 டேஸ் ஆச்சு. இப்போ எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, நான் வந்து இதே இது வந்து இந்த ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த 2 இயர்ஸ் எனக்கு சேவ் ஆயிருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஒரு சின்ன டாபிக், இப்போ ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு டாபிக் வந்து சார் வந்து சொல்லி கொடுத்தாரு. அந்த டாப்பிக்கை நான் வந்து அவர் வந்து அப்போ எப்படி சொல்லி கொடுத்தாருன்னா ஒரு 5 மினிட்ஸ் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் வந்து அதை ஃபுல்லாக உட்காந்து பார்த்து சரி இதில் இது இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நான் வந்து ஒரு 6 மாசமா கற்றுக்கிட்டு இருந்ததை அவர் அரை மணி நேரத்தில் கிளாஸை சொல்லி கொடுத்துட்டாரு. எனக்கு என்னடா அது 6 மாசமா நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம், அது அரை மணி நேரத்தில் அவர் ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டாரு. அப்போ நம்ம 6 மாசமா இப்போ கற்றுக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ அது எப்படின்னா அவரோட ஒரு 20-25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு இந்த ஒரு 4 3-6 மந்த்ஸ் சொல்லி கொடுத்துட்றாரு. அப்படிங்கிறப்ப அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஐ ஓப்பனிங்கா இருக்கு. நம்மளோட டைம் வந்து சீரியஸா வேஸ்ட் ஆகுது. எல்லாரும் வந்து லேர்ன் ஃப்ரம் மிஸ்டேக்னு சொல்லுவாங்க. நம்மளே தப்பு பண்ணி தப்பு பண்ணி கத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து ஒரு லெவலுக்கு மேல போக முடியாது. அதாவது எங்க கிளாஸ்ல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா learn from Sathish sir mistake தான். அவர் பண்ண மிஸ்டேக்லாம் அவர் வந்து கேஸ் ஸ்டடியா சொல்லுவாரு. அதுல இருந்து எல்லாருமே லேர்ன் பண்ணிக்கிறது வச்சுக்கிறது அந்த மாதிரிதான். அது இமெயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு இமெயில் அப்படின்னா ஃப்ரம் என்கொயரி டு ஃபீட்பேக் எத்தனை இமெயில் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சு பார்த்துருப்போம். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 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 5 டைப் ஆஃப் இமெயில், ஒரு 6 டைப் ஆஃப் இமெயில் அப்படிதான் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா 30ல இருந்து 35 டைப் ஆஃப் கம்யூனிகேஷன் சொல்லியிருக்காரு இது வரைக்கும். ஒரு இப்போ என்கொயரியில ஸ்டார்ட் பண்றோம்னா அதுல இருந்து அந்த கஸ்டமர்கிட்ட ஆர்டர் ப்ராசஸ் பண்ணி ஃபீட்பேக் வர வரைக்கும் பார்த்தா ஒரு 35 டைப் ஆஃப் கம்யூனிகேஷன் மெயில்ஸ் இருக்கு. அதாவது எப்படி நம்ம பேசுறோம் வைக்கிறோம், என்னென்ன என்னென்ன மெயில்ஸ் இருக்கு, ரொம்ப டீப்பா நான் போக விரும்பல, என்னென்னலாம் இருக்கு வைக்குது அப்படிங்கறது எல்லாமே பார்த்தா ஒரு 35 டைப் இருக்கு. அது இல்லாம நான் வந்து படிச்சது இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். எல்லாமே பார்த்தா இங்கிலீஷ் வந்து ஓரளவுக்கு வரும் எனக்கு, ரொம்பன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வரும். நான் வந்து என்ன பண்ணுவேன், யார்ட்டையாவது மெசேஜ் டைப் பண்றேன், ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணப்பயுமே அப்படிதான் என் மெயில் வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். பயங்கரமா இருக்கும்னா அந்த மெயிலை பார்த்தாங்கனால இப்போ என்னடா இப்படி முடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா சார்கிட்ட கிளாஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்ப மெயிலுங்கிறது அப்படி இருக்கக்கூடாது, மெயிலுங்கிறது நம்ம அனுப்புறது வந்து அவங்களுக்கு புரியணும், அந்த ரத்தின சுருக்கமா இருக்கணும். ஒரு ஒரு சின்ன நம்ம என்ன அனுப்புறோங்கிறத கிறிஸ்டல் கிளியரா அனுப்பிச்சுட்டு விட்டுறணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கார்பரேட்ல அனுப்புறப்ப அப்படிதான் அனுப்புவோம். நம்ம மெயிலை பார்த்தா அவங்க பயப்படணும், என்னடா இப்படி இருக்கு மெயிலையோ, என்னடா இவ்வளவு பெருசா போட்டிருக்கானே அப்படின்னு. ஆனா பிசினஸ்ல அது அப்படியே ஆப்போசிட். நம்ம வந்து எவ்வளவு சிம்பிளா நம்ம கஸ்டமருக்கு சொல்றோமோ அவ்வளவு சிம்பிளா சொல்லணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்தாரு சார். அப்புறம் வந்து எக்ஸ்போர்ட்டுங்கிறது வந்து இந்த மாதிரி 1 டே 2 டே செமினாரா வந்து எப்படி சொல்லித்தர முடியுங்கிறது ப்ராக்டிக்கலா வந்து புரியவே இல்லை. சிம்பிளா சொன்னா எக்ஸ்போர்ட் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டிப்ளமோ கோர்ஸ், அது அந்த லெவல்லையாவது இருந்தாதான் அந்த எக்ஸ்போர்ட்டை நம்ம கத்துக்கிட்டு அதை வந்து இது. இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு டாபிக் ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் இருக்கு அப்படின்னா அதை கொண்டு போய் நம்ம வந்து ஒரு ஒன் டே செமினார்ல நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. அதுக்கு ஒரு செமஸ்டர் தேவைப்படும். ஒரு ஒரு விஷயமும் நம்ம கத்துக்கிறோம்னா அதுக்கான டைம் நமக்கு வேணும். அந்த மாதிரி இப்போ எக்ஸ்போர்ட்டுங்கிறது வந்து நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எக்ஸ்போர்ட்னா இப்போ நம்ம IE code எடுத்துட்டோம் அப்படின்னா, அந்த என் தம்பி ஒருத்தன் வெங்காயம் பிஸ்னஸ் பண்றான், அவன்கிட்ட நம்ம வெங்காயத்தை வாங்கி கொடுத்துடலாம். எப்படின்னா நம்ம வந்து ஆன்லைன்ல போய் ஆனியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா வந்துட போகுது, அவங்ககிட்ட நம்ம ஃபோன் பண்ணி பேசுவோம், அந்த வெங்காயம் இருக்குங்க எவ்வளோ லோடு வேணும் ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சிட்டு IE கோடு தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. IE கோடு எடுத்தா போதும்னு 30 நாள் கிளாஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நாங்கள் IE கோடை பத்தி பேசவே இல்லை. அப்படின்னா இது வரைக்கும் IE கோடை பத்தி அவர் சார் வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படின்னா என்னன்னு அதை பத்தி யாருமே கேர் பண்ணிக்கல. ஏன்னா அது முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சார் புரிய வச்சுட்டாரு. IE கோடுங்கிறது வந்து ஒண்ணுமே இல்லை, இன்னைக்கு முடிவு பண்ணா ஒரு 2 நாள் 3 நாள்ல போய் IE கோடு எடுத்துடலாம். IE கோடு எடுக்கிறது மேட்டர் இல்லை, ஆர்டர் எடுக்கிறது தான் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால வந்து இது வந்து ஒரு 1 டே 2 டேஸ்லாம் யாராலுமே சொல்லித்தர முடியாது. அப்படி சொல்லித்தராங்க அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து ஒரு பிஸ்னஸாக தான் பாக்குறாங்க. அது வந்து உங்ககிட்ட வந்து எப்படி அந்த பணத்தை வந்து அவங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் பாக்குறாங்களே தவிர அவங்க வந்து அதை வந்து இதெல்லாம் பண்றது இல்லை. ஆனா பண்ணலாம். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு நாள் 2 நாள் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். யார் பண்ணலாம் அப்படின்னா, அட்லீஸ்ட் நீங்க ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஏதோ எக்ஸ்போர்ட் கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நீங்க வெளியே வந்து ஒரு நாள்ல பண்ணலாம். அப்படி இல்லையா உங்ககிட்ட ஒரு 4-5 கோடி பணம் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு தனித்தனியா ஆளை போட்டு நீங்க புதுசா கம்பெனி ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். நீங்க வச்சிருக்கிறதே ஒரு 2 லட்சம் 3 லட்சம் தான் வச்சிருக்கீங்க, அதை வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணணும் உள்ள வரீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு நாள் 2 நாள் கத்துக்கலாம் பண்ண முடியாது. அதுக்கான டைம் கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா அதுக்கான டைம் எடுத்தாதான் நம்மளால பண்ண முடியும். அப்புறம் டொமஸ்டிக் பிஸ்னஸ் நான் வந்து ஒரு 4 இயர்ஸா டொமஸ்டிக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுலயே வந்து அவ்வளோ ஃபேக் என்கொயரிஸ் வருது. அதாவது நம்ம வந்து கொஞ்சம் அதான் அந்த அர்ஜென்சி தான் நம்மளை வந்து அப்படியே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வரிசையா ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த ஆர்டர் இருக்கு போடுங்க போடுங்க நீங்க போடுங்க போடுங்கன்னா காசு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அவ்வளோ ஃபேக் என்கொயரிஸ் இருக்கு. டொமஸ்டிக் சரி ஓகே நம்ம எப்படியா மேனேஜ் பண்ணிடலாம். எக்ஸ்போர்ட்ல எல்லாம் அந்த ஃபேக் என்கொயரிஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்ம எப்படி ஏதோ ஒரு இடத்துல நம்ம அவசரப்பட்டு அமௌண்ட்டை விட்டுட்டோம் அப்படின்னா அதெல்லாம் ரெக்கவர் பண்றது வந்து டொமஸ்டிக்ல நம்மளால ரெக்கவர் பண்ண முடியாது. ஒண்ணும் இல்லை, இங்க இருந்து நம்ம கோயம்புத்தூருக்கு ஒரு சரக்கு போட்டிருப்போம், கோயம்புத்தூர்ல சரக்கு வந்து அவன் எடுத்துட்டு போயிருப்பான். இங்க இருந்து நம்ம கோயம்புத்தூர் போனா நமக்கு கிடைக்காது, அந்த சரக்கும் கிடைக்காது, பணமும் கிடைக்காது. அந்த மாதிரி ஸ்டேஜ்ல தான் டொமஸ்டிக் பிசினஸே இருக்கு. அப்படிங்கிறப்போ எக்ஸ்போர்ட்ல வந்து நம்ம அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்காம பேமெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லா தெரிஞ்சுக்காம நம்ம உள்ள வந்து பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இமெயில் தான் நம்மளோட ஃபேஸ் நம்ம கஸ்டமருக்கு. நம்ம வந்து எப்படி இருப்போங்கிறது அவங்களுக்கு தெரியாது. நம்மளோட ஒரு போட்டோஸ் வேணா பார்த்துருப்பாங்க, மற்றபடி வந்து நம்ம எப்படி இருப்போம் வைப்போம் அப்படின்லாம் தெரியாது. இது நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நம்ம ஊர்ல புதுசா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஆனா export business பொறுத்த வரைக்கும் ப்ராடக்ட் பாதி இமெயில் மீதி. இதுதான் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸோட ஒரு இது. Thanks, thank you.